Hello friends, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ஐபிஓ பற்றி பார்க்க போகிறோன்னா, Encompass Design India IPO. இந்த கம்பெனியை ஸ்கேல் சாஸ் ஐபிஓன்னு சொல்லலாம். இவங்க இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா, building and scaling consumer brands in India. அதே மாதிரி என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்கன்னா, trading, e commerce, spinning, manufacturing இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த கம்பெனி ப்ராடக்ட்ஸ் வந்து home and lifestyle products such as bedsheets, curtain, comforters, table linens and pillow covers, along with food ப்ராடக்ட்ஸும் primary வந்து அவங்க ஓன் பிராண்ட்ஸை பண்ணிகிட்ருக்காங்க. Agro based products, cotton, fabric, other goods எல்லாமே இவங்க வந்து மார்க்கெட்டில் இருக்குது. இவங்க கம்பெனி மும்பை அண்ட் மகாராஷ்டிராவில் இருக்குது. இவங்க ஐபிஓ வந்து 5th December open ஆயிருக்கு. க்ளோசஸ் வந்து 9th December. Price pant பார்த்தீங்கன்னா 101 to 107. Listing வந்து 12th December இருக்கும். அலாட்மெண்ட் வந்து 10th December. எந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா என்எஸ்சி எஸ்எம்இல இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 10 வருது. அதாவது 2 லாட்ஸ் நம்ம வாங்கணும் மினிமமாக, 2400 shares. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ₹2,42,400 வருது. இவங்க ஐபிஓ ஃபண்ட்ஸ் எதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க்கிங் கேபிட்டல், அப்புறம் hiring and talent acquisition, technology and infrastructure update, marketing, branding, அப்புறம் நியூ ப்ராஜெக்ட்டுக்கு. So consult your financial advisor before investing. Thank you.